தேவனுடைய ஊழியக்காரனே என்னை விட்டுடு, தேவ ஊழியக்காரனே என்னை விட்டுடு, தேவ ஊழியனே என்னை
சாராள் இயேசுவின் பிள்ளை. போவலியே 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 போவலியே. அபிஷேகத்தை ஊற்றின உன் மேல. ம் ம் இதுவரைக்கும் நீ வேதனைப்படுத்தினது போதும்.
இப்ப இப்ப நான் நான் இங்கே போகணுமா?
இனி சாராவை தொடுவதற்கு உனக்கு எந்த அனுமதியும் கிடையாது.
ஒரு அனுப்புனவங்க கிட்ட நான் போறேன், நான் மறைய மாட்டேன், நான் மறைய மாட்டேன்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்துல நான் பேசுறேன்.
ஊழியக்காரனே என்னை விட்டுடு,
யெஷுவா, அவர் யெஷுவா, அவர் நாமம் யெஷுவா. அந்த நாமத்தை சாராளுடைய இருதயத்துல நான் பொறிக்கிறேன்.
தேவ ஊழியனே என்னை விடு.
சாராளுடைய இருதயத்துல நான் பொறிக்கிறேன். பொல்லாத ஆவியை, சபிக்கப்பட்ட பிசாசு, போவலிய.
நான் மறைய மாட்டேன், நான் மறைய மாட்டேன்.
ம் போ, ஓடு ஓடு.
நான் தான் சண்டா, நான் தான் சண்டா, நான் தான் லேகியம், நான் தான் சண்டா, நான் தான் லேகியம்.
எந்த இடத்துல இருந்தாலும் ஓடிடணும். நேரத்தை கடத்தாத. உன் நாவுகளை நான் கட்டுறேன். அவுட்.
நான் இங்கே போறேன், நான் இங்கே போறேன், நான் அந்த மந்திரவாதி கிட்டே போறேன், நான் அந்த அனுப்புனவங்க கிட்டே போயிடுறேன், அவங்க அம்மா கிட்டே போ.
ம் ம் நீ எங்க இருந்தாலும் எனக்கு தெரியும். ஆ ம் சொல்லட்டா? நீ சேலையை சுத்தி நான் பாக்குறேன். ஆ ஆ ஆ ஓடு திரும்ப இயேசு நாமத்தினால். போ, அவன்கிட்ட போய் வேலை செய். ம் சாரா கூட இருக்கிறது இயேசுங்கிறத ஆ நீ சொல்லு. போ, அவன்கிட்ட போய் சொல்லு. சாராளுக்குள்ள இருக்கிறது இயேசு, யேசுவா, யேசுவா.
நான் நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் சொல்றேன்.
அவர் அக்கினின்னு போய் சொல்லு. அவர் அக்கினின்னு போய் சொல்லு.
தேவ ஊழியனே என்னை விட்டுடு, தேவ ஊழியனே என்னை தொல்லை பண்ணாத, தேவ ஊழியனே என்னை விட்டுடு, தேவ மகனே என்னை விட்டுடு, தேவ மகனே என்னை விட்டுடு, என்னை விட்டுடு.
போ இயேசு நாமத்தினால், போ இயேசு நாமத்தினால். ம் ம் அவுட் அவுட். ஓடிரு. ஒண்ணு கூட உள்ள இருக்க கூடாது. ஒண்ணு கூட உள்ள இருக்க கூடாது. வலு சர்ப்பத்தின் ஆவிகள் அத்தனை வெளியேறட்டும்.
உனக்கு முன்னா நிக்க முடியல, ஆ என்னால எரியுது, எனக்கு எரியுது, என்னை விட்டுடு.
வலு சர்ப்பத்தின் ஆவிகள் அத்தனை வெளியேறட்டும். வலு சர்ப்பத்தின் ஆவிகள் அத்தனை வெளியேறட்டும். ம் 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 அந்த கால்களில் கட்டியிருக்கிற கட்டுகளை பாக்குறேன்.
நான் மறைஞ்சிருந்தேன், நான் மறைஞ்சிருந்தேன், நான் போயிடுறேன், நான் மறைய மாட்டேன், நான் மறைய மாட்டேன், நான் போறேன்,
ஆ அந்த கால்களில் கட்டியிருக்கிற கட்டுகள், காலில் கட்டிருக்கிற கட்டுகள், வா வெளியே. அந்த காலில் கட்டிருக்கிற கட்டுகளை அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினால்.
நான் போறேன்.
இயேசுவா, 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 இயேசுவா. இம்மானுவேல், இம்மானுவேல், தேவன் நம்மோடு. இம்மானுவேல் அவர் உன்னை அழிக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தவர். உன் கிரியைகளை அழிக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தவர். இயேசுவின் நாமத்தில் அத்தனை கிரியைகள் அழிக்கப்படட்டும். அத்தனை கிரியைகள் அழிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்துல. எங்கிருந்து வந்தியோ அங்கேவே போ. அவுட். பரிபூர்ண விடுதலை. பரிசுத்த ஆவியின் அக்கினி முற்றிலுமாக இப்பொழுது இறங்கட்டும். தேவ ஆவியானுடைய கண்ட்ரோலுக்கு நான் கொண்டு வருகிறேன். அமராஜா, தேவ மகிமை இந்த வீட்டுக்குள் அதிகம் அதிகமாக ஊற்றப்படட்டும் சுவாமி.
ஆமென், ஆமென், ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுதே அப்பா இந்த படுக்கையை நீர் சூழ்ந்து கொண்டு நிற்கிறீரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தெய்வீக மகிமை அப்பா இந்த இடத்தை சூழ்ந்து இருக்கிறத நான் பார்க்கிறேன் ராஜா.
ஹல்லேலூயா.
ஆமா ராஜா, நீர் மேகமா இந்த இடத்துல இறங்கி நிற்கிறீர் சுவாமி.
ஆமென்.
உன்னதமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உமக்கு முன்பதாக யார் நிற்க முடியும்? என் தேவனுக்கு முன்பதாக எந்த கிரியைகள் நிற்க முடியும்?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். பார்வோன் அவனை நோக்கி, என்னை விட்டு அப்பாலே போ, நீ இனி என் முகத்தை காணாதபடி எச்சரிக்கையாயிரு, நீ இனி என் முகத்தை காணும் நாளில் சாவாய் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பற்களை கடித்து பார்வோன் பேசிய கடைசி வார்த்தை அப்பாலே போ என்பது. அங்கே பழைய ஏற்பாட்டில் பார்வோன் ஜனங்களை துரத்தி விட்டான். இங்கே புதிய ஏற்பாட்டில் நாமல்ல, பூமியிலிருந்து இங்கே புதிய ஏற்பாட்டில் நாமல்ல, பூமியிலிருந்து பிசாசே துரத்தப்பட்டான். பிரியமானவர்களே, அங்கே இவர்கள் கானானுக்கு கடந்து சென்றார்கள். இங்கே கானானே நமக்குள் கடந்து வந்தது. லூக்கா பதினொன்று இருபது சொல்லுகிறது, பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் வந்திருக்கிறதே என்றார். அங்கே பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை அப்பாலே போ என்று துரத்திவிட்டார். இங்கே இயேசுவும் பிள்ளைகளாகிய நாமும் சாத்தானை அப்பாலே போ சாத்தானே என்று துரத்துகிறோம். பேசிய பேரத்தில் கொஞ்சம் கூட இறங்கி வராத மோசேயிடம் பார்வோன் பெரும் கோபத்துடன் சொன்னதுதான் அந்த வார்த்தை. பிரியமானவர்களே, அப்பாலே போ, இனி என் முகத்தை காணும் நாளில் நீ சாகவே சாவாய் என்பதுதான். அனுப்பிவிடக்கூட பார்வோன் முடிவெடுத்து விட்டான். ஆனால் ஆடு மாடுகளை கூட மோசே விட்டு செல்ல மாட்டேன் என்கிறானே என்கிற கோபம்தான் அவனுக்கு. பிரியமானவர்களே, பேரம் பேசுவதில் ஒரு ரூபாயாவது குறைத்து வாங்கினால்தான் சிலருக்கு நிம்மதி. இல்லாவிட்டால் கேட்டதற்காக கூட நான் கேட்டதற்காக கூட குறைக்கவில்லையே என்கிற கோபத்தில் பிடித்த பொருளை கூட வாங்காமல் செல்வர். இங்கே பார்வோனும் அப்படித்தான். பிரியமானவர்களே, முதலில் அனுப்பிவிட முடிவெடுத்தான். ஆனாலும் பின்பு கோபத்தில் முடிவை மாற்றிவிட்டான். இனி என் முகத்தை பார்ப்பதில்லை என்று சொன்னவனே வீட்டிற்கு ஒரு மரணம் விழுந்ததும் அவர்களை அழைத்து அனுப்பினான் என்று வேதம் சொல்லுகிறது.
பிரியமானவர்களே, பார்வோன் பத்து முறை பேசியதை மாற்றினான். அதுதான் அதுதான் பின்புறம் இருந்த பிசாசு. பிசாசு தன்னை நம்பியவர்களுக்கு கூட உண்மையாய் இருப்பதில்லை. ஆனால் உங்கள் தேவாதி தேவனோ ஒரு முறை கூட பேச்சு மாறவில்லை. அதுதான் இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இவர் எதிரிகளுக்கு கொடுத்த வாக்கில் கூட மாறுவதே இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவரே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் நடத்துகிற ஒவ்வொரு காரியங்களும் எங்களுக்கு அற்புதமாகவும் அதிசயமாக இருக்கிறது சுவாமி. ஆச்சரியமான விதத்தில் நீர் எங்களை வழி நடத்துகிறீர் அப்பா. இந்த காலை வேளையிலும் சுவாமி, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. எஸ் டாடி, எந்த சத்துருக்கள் எங்களை அற்பமாய் நினைத்து எங்களை துரத்திவிட நினைக்கிறதோ அதே சத்துருக்களை எங்கள் முன்னின்று நீர் துரத்துகிற தேவனாக இருக்கிறீர். ஏசப்பா, நீர் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள் நாங்க சுவாமி. இந்த காலை வேளையிலும் கூட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய பிள்ளைகள், உங்க நாமத்தை விசுவாசிக்கிற உம்முடைய பிள்ளைகள், நீர் உம்முடைய இரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்த பிள்ளைகள் அப்பா. எஸ் டாடி, சத்துருவின் கையில் ஒருபோதும் நீர் விட்டுக் கொடுக்க மாட்டீர். இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவாய் சத்ருவானவன் ஒடுக்கினானோ அவர்கள் அவ்வளவாய் பெருகினார்கள் என்று சொல்லப்படுகிறது. ராஜா, ஒடுக்கத்தோடும் நெருக்கத்தோடும் ராஜா, யாரெல்லாம் இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ என் தேவன் அவர்களை உயர்த்துவீர். அப்பாலே போ என்று துரத்தின அதே பார்வோன் மீண்டும் அழைத்தது போல நடுநடுங்கி வெள்ளி உடைமையும் பொன்னுடைமையும் கொடுத்தது போல என் தேவாதி தேவன் நீர் அதிசயத்தை செய்வீரப்பா. சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி ஆயத்தப்படுத்தக்கூடிய என் ஆண்டவர், எங்களுக்கு முன் நின்று சத்துருக்களை துரத்துகிறவர், உயர்ந்தவரே உமக்கு நன்றி. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு கூட போராடி கொண்டிருக்கிற எந்த கிரியைகளும் எந்த சத்துருவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். சகல அசுத்த ஆவிகளும் பிள்ளைகளை விட்டு விலகட்டும். எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு நன்றி. வேதம் சொல்லுகிறது, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள், நீர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பீர், திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் கேட்கிறவராம்.
ஏசப்பா, அந்த காலை வேளையிலும் கூட எங்கள் ஜெபங்களை கேட்கிறவராய் நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசித்து இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. நெருக்கத்திலும் உபத்திரவத்திலும் பாடுகளிலும் யாரெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, பிசாசின் பிடியில சிக்கி இருக்கிறார்களோ, தந்திரமாய அவனுடைய கிரியைகளில் சிக்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் விடுதலையாக்குவீர். அதே சத்துருக்களுக்கு முன்பதாக என் தேவன் உம்முடைய பிள்ளைகளின் தலையை நீர் உயர்த்துவீர் அப்பா, உயர்த்துவீர் சுவாமி, உயர்த்துவீர். ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லை தான் மூலைக்கே தலைக்கல்லை மாற்றுகிறவர். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லுகிற போது இயேசுவே உங்க கிருபை என்னை தாங்கும். மனதுருக்கமுள்ள எங்கள் தெய்வமே நோக்கி பார்க்கிறோம் அப்பா. கிருபையுள்ள தேவனே ஏசப்பா, நீர் ஆறுதல் தரும் தேவன், எங்கள் மேல் மனதுருகுகிறவர், மன்னிக்கிறவர், நீர் கிருபையுள்ளவர், நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறவர், நொறுங்குண்டு பணிந்த ஆவிகளிடத்தில், நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் நீர் வாசம் பண்ணுகிறீராம். விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய செய்கிறவர், தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புகிறவர். அப்ப திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே தகப்பன், நீரே தகப்பன். கட்டுண்ட ஒவ்வொருடையும் இந்த காலை வேளையில நீர் விடுதலை ஆக்குவீராக. கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாகட்டும். இருதயம் நொறுங்குண்டவர்களை நீர் குணமாக்குவீராக. சோர்ந்து போகிறவர்களுக்கு பலத்தை கொடுப்பீராக. இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. அதிசயங்களை செய்யும் என் கிறிஸ்து இயேசுவின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அமரட்டும். பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். வியாதியின் பலவீனத்திலிருந்து என் தேவன் விடுதலையாக்குவீராக சுவாமி. மெய்யாகவே எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் நோய்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்தவர் அப்பா நீர். வேதம் சொல்லுகிறபடி உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புத சுகம். என் காலை தள்ளாட விட்டார். என்னை காக்கிற இந்த தேவன் உறங்கவே மாட்டார். நீர் உறங்கவே மாட்டீர். நீர் உண்மையுள்ளவர். அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். எல்லா தீமை நின்று அவர் உங்களை விலக்கி காப்பாராக. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தில் இணைந்து இருக்கிற அற்புதம் உண்டு, நிச்சயமாகவே என் இயேசு அதிசயத்தை செய்வார் என்கிற விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிசயங்களை காணட்டும் அப்பா. கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சிப்பார். தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி அவர் என்னை காப்பாற்றுவார். Thank you Holy Spirit. பரிசுத்தமுள்ள தெய்வமே, உன்னதமான உம்முடைய கரத்தை நீர் நீட்டுவீராக. ரெண்டு மீன் ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தவர், மீனின் வாயிலிருந்து வெள்ளிப்பணத்தை எடுத்தவர் அப்பா நீர். கடலின் மீது நடந்து வந்தவர், பூட்டப்பட்ட அறைக்குள் வந்தவரின் ஆண்டவர்.
என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இயேசுவே, இந்த பூமியில் படைக்கப்பட்ட யாவும் உம்மாலே படைக்கப்பட்டிருக்கிறது, உமக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, உம்மை உயர்த்தும்படி, உம்மை மேன்மைப்படுத்தும்படி. எங்கெல்லாம் உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுகிறது அங்கெல்லாம் உம்முடைய வல்லமை வெளிப்படுகிறது, உம்முடைய கிருபை வெளிப்படுகிறது. இந்த நேரத்திலும் அப்பா, எங்கள் யூத ராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படணும் அப்பா. எஸ் டாடி, எங்களுக்கு கேடகமாக இருக்கிறவர், பாதுகாப்பாக இருக்கிறவர், அரணாக இருக்கிறவர், எங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறவர் நீர். Thank you Holy Spirit. இதை கேட்கிற பொழுதே பிள்ளைகளுடைய இருதயத்தில் காணக்கூடிய பயங்கள், தங்கள் எதிர்காலத்தை குறித்த பயங்கள் எல்லாம் விலகட்டும். என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுகிறவர் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறானே, அவர் நமக்கு துணையானவர், கேடகமானவர், இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறவர், சூரியனும் கேடகமானவர். நான் நம்பி இருக்கிறேன் கண்மலை என்று சொல்லி பாருங்கள். இந்த காலை வேளையில நம்முடைய நம்பிக்கையின் நங்கூரமாய் இருக்கிறவர் என் ஆண்டவராகிய இயேசு நீரே என்று சொல்லுங்கள். அவர் நீதியுள்ளவர், மன உருக்கமானவர். இப்பொழுதே சுவாமி, உங்க கிருபை, உங்க தயவு, உங்களுடைய இரக்கம் ஒவ்வொரு மேல உண்டாகட்டும் அப்பா. நீதிமானோட ஊக்கமான ஜெபத்துக்கு பதில் தருகிற என் ஆண்டவர் சுவாமி, நீங்க கண்ணீரோடும் புலம்பலோடு கூட இந்த நாளை அப்பா எப்படி நான் கடந்து சொல்லுவேன்? ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை நெருக்கமாகவும் போராட்டமாகவே இருக்கிறது என்று சொல்லி அங்கலாய்த்து கண்ணீரோடு நிற்கிற சகோதரியை, நீ கவலைப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறீர். நீ சோர்ந்து போகாதே. என் ஆண்டவர் அதிசயங்களை செய்வார். ஒவ்வொரு நாளையும் என் ஆண்டவர் அற்புதமாய் கடக்க பண்ணுவார். தீமையை உன் முன் நின்று விலக்குவார். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, இது கிறிஸ்து இயேசுவை நம்பின உங்க வாழ்க்கை உயரும். நீங்கள் மேன்மை அடைவீர்கள். உங்கள் காரியங்கள் ஜெயமாய் மாறும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். ஜெயம் எடுப்பீர்கள், ஜெயத்தை பார்ப்பீர்கள். உங்கள் புலம்பலை கண்டவர், உங்கள் கண்ணீரை கண்டவர், உங்கள் நெருக்கத்தை கண்டவர், கைவிடாதவர். அவர் மனதுருகும் தேவன். அவர் மனதுருகும் தேவன். மனதுருக்கத்தினாலே அவர் அற்புதங்களை செய்கிறவராம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது, போகாது, வீண் போகாது. நீ வைத்திருக்கிற உன் விசுவாசம் நிச்சயமாகவே அது செயல்படும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். பலவீனத்தில் பலன் தரும் என் ஆண்டவர் அப்பா நீங்க. அப்பா, இந்த காலை வேளைக்காக நன்றி, இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை அற்புதத்தை காண பண்ணுவீராக, அதிசயத்தை காண பண்ணுவீராக. இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் என் ஆண்டவர் கேட்டருளுவீராக ராஜா. இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் என் ஆண்டவர் கேட்டருளுவீராக. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு கூட ஆகாரத்தை கொடுக்கிறவரே, இந்த காலை வேளையிலப்பா உம்மை நோக்கி கதறுகிற, உம்மை நோக்கி கெஞ்சுகிற, உம்மையே நம்பி நிற்கிற உடைய பிள்ளைகளுக்கு நீர் பதில் தராமல் இருப்பீரோ? பதில் கொடுக்கிற தேவன், பேசுகிற தேவன், கல்லோ மண்ணோ மரமோ அல்ல ராஜா, நீர் நீர் பேசுகின்ற தேவன். இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசுவீராக. விசுவாசத்தில் அப்பா உம்முடைய பிள்ளைகளை விருத்தி அடைய செய்வீராக. என்னென்ன விண்ணப்பங்களோடு இந்த காலை வேளையில் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அவர்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறட்டும். தொடர்ந்து இந்த ஜெபத்தில் இணைந்து நித்தமும் உங்க நாமத்தின் மேல் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் மேன்மைப்படுத்தணும். கட்டுகளை அவிழ்க்கணும். வியாதியின் பலவீனத்திலிருந்து என் தேவன் சுகத்தை தரணும். தரித்திரத்திலிருந்து என் ஆண்டவர் ஐஸ்வர்யத்துக்கு உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வரணும். கடன் பாரத்திலிருந்து ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக நீர் மாற்றணும் அப்பா. எஸ் டாடி, இந்த நாட்களிலே பிசாசானவன் கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான தந்திரம் பொருளாதாரத்தில் பிள்ளைகளை நெருக்குவது, பொருளாதாரத்தின் மூலமாக பிள்ளைகளை நெருக்குவது, ஒடுக்குவது, இப்படிப்பட்ட கிரியைகளை செய்யக்கூடிய தந்திரங்களை இனி பலிக்காதே போகட்டும் அப்பா. உலக ரட்சகர் அப்பா, நீங்க உலக ரட்சகர், எங்கள் மேல் அளவில்லாத அன்பு கூர்ந்தவர், தன் மடியிலிருந்து சொந்த குமாரனை கொடுத்தவர் எங்கள் அப்பா பிதா ராஜா. உம்முடைய அன்பு மிக பெரியது. எங்கள் பரம தகப்பனே, யெகோவா தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். யெகோவா ராஃபா உமக்கு நன்றி, சுகமளிப்பீர். எல்ஷடாய் நீர் சர்வ வல்லமை உள்ளவர் அப்பா. எஸ்டர்டே எல்ரோயி எங்களை காண்கின்ற தேவன். இந்த காலை வேளை மகத்துவமுள்ள என் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் இடைக்கட்டுவதற்காக நன்றி, நிரப்புவதற்காக நன்றி. இந்த நாளில் அதிசயத்தை நீர் காண பண்ண போகிறீர், அதற்காக நன்றி அப்பா. அதிசயத்தை காண பண்ண போகிறீர், அதிசயங்களை உம்முடைய பிள்ளைகளை காண பண்ண போகிறீர், அதிசயங்களை காண பண்ண போகிறீர். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினான்கின் படி அதிசயத்தை காண பண்ணுவீராக. நீர் அதிசயமான தேவன். இந்த அதிசயமான தெய்வத்தை கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்களே. மாறாத எங்கள் அன்பு நேசரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் இரத்த கோட்டைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் தேவ கிருபை உண்டாகட்டும். சமாதானத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்புவீராக. பிசாசுகள் வெக்கப்பட்டு போகட்டும். நித்திய மகிழ்ச்சி ஒவ்வொரு மேலும் தங்கட்டும் அப்பா. சஞ்சலமும் தவிப்பும் விலகி போக கடவுள். கிறிஸ்து இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். ஜெயத்தை கொடுக்கும் என் தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. சிறியவர் முதற்கொண்டு பெரியவர் வரைக்கும் என் ஆண்டவருடைய ஆசீர்வதிக்கும் கரங்கள் இறங்கட்டும். பலவீனத்தில் பலன் கொடுப்பீராக. நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதிகம் அதிகமான கிருபை இந்த காலை வேளையிலுடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக மாறட்டும். சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான நாளாக மாறட்டும். பிசாசின் அத்தனை தந்திரங்களும் முறியடிக்கப்பட்டு போகட்டும்.
இருளின் ஆதிக்கங்கள் செயலற்று போகட்டும். உம்முடைய பிள்ளைகள் மேலே இன்னும் அதிகமாக நீர் பிரகாசிப்பீர். நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபை படு வெளிப்படுத்துங்க. அதிகம் அதிகமான உம்முடைய கிருபை இந்த நாளிலே நீர் கொடுப்பீராக சுவாமி. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கிறிஸ்து இயேசுவின் செல்ல கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதம் ஒவ்வொருவரோடு கூட, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் என்று சொல்லி துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் செபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பெல் பட்டன் நீங்க கிளிக் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்திருப்பார் என்று சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்கள் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அதை நாங்கள் கவனிப்போம், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். அதாவது ஜெப குறிப்பு விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீங்க கீழே என்ன செய்யுங்க, கமெண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.